பில்லி சூனியத்துல வந்து பாதிக்கப்படுறாங்க இல்லையா? சில பேர் பன்னிய வச்சு ஏவி விடுவாங்க. அந்த பன்னிய வச்சு ஏவி விடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கால்ல கடிச்சது மாதிரியே ஒரு பெரிய புண்ணு வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அதுல புழு பிடிக்க ஆரம்பிக்கும். காலையே இழக்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் வரும். நம்ம பொம்மை செஞ்சு ஆணி அடிக்கிறதுனா அதெல்லாமே உண்மை. எங்கெங்க ஆணி அடிக்கிறாங்களோ அந்த அந்த பார்ட் ஃபுல்லாவே அவங்களுக்கு வந்து பெயின் கொடுக்கும். ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போனீங்கன்னா, நீங்க நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. ஆண்களுக்கு வந்து ஆண்குறியில பண்ணி விட்டுட்டாங்கன்னா, அவங்க வந்து எப்பவுமே இல்லற வாழ்க்கையில ஈடுபடவே முடியாது.
இந்த மாதிரி பண்றவங்களுக்கு பிற்காலத்துல என்ன மாதிரியான விளைவுகள் வரும்?
ஒரு சைடே வராது, பக்கவாதம் வந்துரும்.
ம்.
ஒய்ஃப் வந்து எனக்கு வேணும், இன்னொருத்தவங்க தப்பான இதுல இருக்கிறவங்க. அப்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி தப்பான ஒரு விஷயத்துல இறங்குறாங்க. மாரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாரணத்துல நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. சொல்ல வேண்டிய விஷயங்கள் நான் சொல்றேன். ஏன்னா இதுல வந்து நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்களும் இருக்கு.
ம்.
ஆனா அம்மா விட்டு பிடிப்பா. நீ அநியாயம் பண்றியா, ஒரு வாட்டி உன்னை மன்னிப்பேன், ரெண்டு வாட்டி உன்னை மன்னிப்பேன், மூணாவது வாட்டி உன்னை நல்லா ஓட விட்டு டக்குன்னு பிடிச்சி உன்னை உள்ள அமுக்கிடுவேன். இயற்கையா நீங்க பாருங்க, நிறைய பேரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருது போயிடுறாங்கன்னு சொல்ற. அது சூப்பரான மரணம். மாந்திரிகம்ன்றது வந்து ஒரு புனிதமான ஒரு கலை. அந்த கலையை வந்து கெட்டதுக்கே கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
நன்மைக்கு நன்மைக்கு நாங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அகோர காளி சரஸ்வதி அம்மா தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட manthrigam vasiyam அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க பேசலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
இப்போ vasiyam அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம் இல்லையா? இப்போ vasiyam அப்படின்னும் பொழுது எத்தனை வகையான வசிய மைகள் இருக்கு அப்படிங்கறத பத்தி.
மாரணம், பேதனம், வித்தேசனம், ஆக்ரஷணம், அப்புறம் நமக்கு வந்து மோகனம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா vasiyam. இந்த மாதிரி வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து இருக்காங்க. இதில் பேதனம் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைத்தியம் பிடிக்க வைக்கிறது.
ம்.
இப்போ எதிராளிக்கு வந்து நம்ம ரொம்ப பண்ணுறான் இவன், இவன் நல்லாவே இருக்கக்கூடாது, இவனை வந்து நம்ம வேதனம் பண்ணணும் அப்படின்னு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிச்சைக்காரவங்களா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய துணியை வச்சு பண்ணுறவங்களா இருக்காங்க.
ம்.
இதை நிறைய பேர் வந்து மறைச்சி வச்சுருந்தாங்க, சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் வந்து லைவ்ல உங்களுக்கு அதை எல்லா உண்மையும் சொல்கிறேன்.
ம். ஓகே. அது என்னங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டா அந்த அவங்க துணியை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது.
அவங்க துணியை வச்சு இடுகாட்டில் வந்து மை, அது வேதனத்துக்குன்னு தனியாக நமக்கு மூலிகை மையம் இருக்குது, கருமையம் இருக்குது.
ம். ம்.
கருமையை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம குலத்துக்கே நாசம்.
ம்.
கருன்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சோந்தி, <clears throat> அந்த மாதிரி உயிரினங்கள வச்சு செய்யக்கூடியது. அப்படி நம்ம செய்யும்போது என்ன ஆகும்னா, ரிசல்ட் உடனே தெரியும்.
ம்.
இப்ப நம்ம பண்றோம்னா மூணு நாள், நாலு நாள்ல அவங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிரும். ஆனா அது ரொம்ப பெரிய பாவம்.
ஓகே.
ஒரு குலத்தையே நம்ம கெடுக் அறுக்கக்கூடிய ஒரு இது.
ம்.
புல்லு பூண்டு கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கான சமம் அது.
ம்.
அடுத்து மாரணம். மாரணம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து என்ன செய்றாங்க, இதிலேயே இருக்கவங்க ரொம்ப இந்த அகோரமா நம்ம பூஜைகள்ல செய்றாங்க பார்த்தீங்களா? அ கேரளா சைடு அதெல்லாம் இருக்கு. இன்னொன்னு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுல ரொம்ப ஊறுனவங்க, ஊறி ரொம்ப தெரிஞ்சவங்க, அ நம்ம பேசிட்டே இருப்போம். அவங்களுக்கு புடிக்காது. இவன எதனா ஒண்ணு நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்ற விஷயத்துல மாந்திரீகம் எ மாந்திரீகம்ன்றது வந்து ஒரு புனிதமான ஒரு கலை. அந்த கலைய வந்து கெட்டதுக்கே கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
நன்மைக்கு நன்மைக்கு நாங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாரி நாங்க செய்றோம். நன்மை அப்படின்றது வந்து எதுக்கு சொல்றோம்னா, நம்ம தலைமுறை தலைமுறை வந்து வளரணும். இதுலயே அழிஞ்சு போயிறக்கூடாது. ஒருத்தரோடயே வந்து அழிஞ்சு போயிறக்கூடாது. ஆனா நெறைய பேர் செய்ற தப்பு என்னன்னா, நீ என்ன பேசிட்ட, நீ பகை, நீ நல்லா இருக்கக்கூடாது. உன்ன நான் கெடுக்கணும். அதுக்கு நான் உன்ன அழிக்கணும்.
ம்.
அழிக்கிறதுக்கு மெயின் என்ன? அம்மா எனக்கு அதுக்கு என்ன மை இருக்கு அத சொல்லுங்க. என்ன பவுடர் இருக்கு அத சொல்லுங்க. எப்படி உள்ள குடுக்கணும்னு சொல்லுங்க. ஏன்னா அவன் அவன் வந்து அவனுடைய சொத்த எனக்கு குடுக்க மாட்டேங்கிறான். இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, அவங்களுடைய வைஃப்ப தப்பா யூஸ் பண்றாங்க. அதாவது பாதிக்கப்பட்டவங்களுடைய வைஃப்ப வந்து தப்பா யூஸ் பண்றாங்கன்னா, அவன் பேசக்கூடாது.
ம்.
வைஃப் வந்து எனக்கு வேணும். இன்னொருத்தவங்க தப்பான இதுல இருக்கிறவங்க. அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மாரி தப்பான ஒரு விஷயத்துல இறங்குறாங்க. மாரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாரணத்துல நெறைய விஷயங்கள் வந்து இருக்கு. சொல்ல வேண்டிய விஷயங்கள் நான் சொல்றேன். ஏன்னா இதுல வந்து நெறைய மறைக்கப்பட்ட விஷயங்களும் இருக்கு.
ம். ஓகே.
அதுல வந்து நம்ம கருமை வச்சு அதிலே பண்ணலாம்.
ம்.
கருமைக்கு வந்து மூணு நாள், ஒன்பது நாள், ஏழே நாள் தான். அதுக்கு மேல நாட்கள்ன்றதே கிடையாது. அவ்ளோ வேகமா வேலை செய்யும்.
ம்.
ஏன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, நெறைய இந்த பிச்சிகளெல்லாம் வச்சு செய்றது, இந்த குடல்லலாம் வச்சு செய்வாங்க.
ம்.
மைய அரைப்பாங்க. ஜாமங்கள் ஒரு ஜாமம்னா ரெண்டு ஹவர் அந்த மாரி. நான் எட்டு ஜாமம் பண்றேன், மூணு ஜாமம் பண்றேன்னு அதுக்குன்னே வெறியா அரி அரைச்சி இந்த இதுல கெட்டது பண்ணணுன்றவங்களாம் இருக்காங்க. இந்த கேரளால கூட இப்ப சமீபமா பார்த்தீங்க அப்படின்னா, அ இந்த மாரி லேடீஸுங்கள வந்து கூட்டிட்டு போயிட்டு நான் நரபலி குடுக்குறேன் அப்படின்னுட்டு நரபலி குடுக்குறது. இந்த மாரி வேலைகள் எல்லாம் பண்றாங்க.
ஓகே.
இந்த தப்பான ஒரு விஷயம் வந்து அவங்களுக்குள்ள அந்த இறை சக்தி நெறைய கிடைக்கணும்.
ம்.
இந்த மாரி கெட்டது பண்ணணும். யாரும் பேசக்கூடாது.
ஓகே. ஆ இப் இப்ப இந்த மாதிரி தவறான விஷயங்கள ஒருத்தவங்க பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா?
மாரணம்ன்றாவே அழிக்கிறது.
தொடர்ந்து அவங்களுடைய புகழுக்காக இருக்கட்டும், அவங்க அவங்க பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பண்றதே.
ம். ஆமா.
இந்த மாதிரி பண்றவங்களுக்கு பிற்காலத்துல என்ன மாதிரியான விளைவுகள் வரும் அப்படிங்கறத பத்தி.
விளைவுகள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சைடே வராது. பக்கவாதம் வந்துரும்.
ம்.
ஒரு கை, ஒரு கால் வந்து இழந்துருவாங்க.
ம்.
சிய அதாவது வந்து செயல் இருக்காது.
ம்.
அவங்க அதுக்கான தண்டனைய அனுபவிச்சே ஆகணும். அ அதாவது நம்ம இறந்தபோது வந்து நம்மள குழியில படுக்க வச்சுட்டு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒவ்வொரு அர்த்தங்கள் சொல்லுவாங்க. அப்ப வந்து ஒருத்தர் போய் சொ நம்ம சிவபெருமான் கிட்ட வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, "ஐயா, நல்லதே செய்றாங்க. ஒருத்தவங்களுக்கு அன்னம் குடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, துணி இல்லாதவங்களுக்கு துணி, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு, இல்லாத ஏழைப்பட்டவங்களுக்கு வந்து அவங்களால முடிஞ்ச உதவி பண்றாங்க. அவங்க என்ன மோட்சத்துக்கு போவாங்க ஐயா?"
ம்.
அப்படின்னும்போது சிவபெருமான் சொல்றாரு, "மகனே, இவங்க என்ன பதவிக்கு போறாங்க அப்படின்னா, ராஜ பல்லாக்கு. அந்த பல்லாக்குல ராஜ மரியாதையோட வந்து எந்த தண்டனையுமே இல்ல. அவங்க வந்து டைரக்ட்டா மோட்சத்துக்கு போயிடுறாங்க.
ம்.
எந்த தண்டனையும் அனுபவிக்காம. ஏன்னா அவங்க புண்ணியம் பண்ணிட்டாங்க.
ம்.
இதுவே நரகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, சுண்ணாம்பு குழி, பாம்பு குழி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, தேளு, பூரான் அந்த மாரி நரகல், கெட்டது செய்றவங்க. இந்த மாரி ஒரு அனுபவத்த வந்து அவங்க அனுபவிக்கணும். அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது.
ம்.
அ நல்லது செஞ்சோம் அப்படின்னா, இயற்கையா நீங்க பாருங்க நெறைய பேரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருது போயிடுறாங்கன்னு சொல்றாங்க. அது சூப்பரான மரணம். ஒரு நிமிஷத்திலேயே அது எதனால புண்ணியம் பண்ணியிருக்காங்க அவங்க.
எதனால அது? ம்.
ஒரே வழியோட அவங்க இறைசக்தி வந்து கரெக்ட்டான ஒரு முறைக்கு போயிடும். சில பேர் வந்து பாருங்க கெடுதல் செய்றவங்க, ஆக்சிடென்ட். அப்புறம் இன்னொன்னு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தவறான இதுக்குலாம் போய்க்கிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டான ஒரு வழியில போக மாட்டாங்க. இன்னொருத்தன் வெட்டி கொன்னுட்டான். இன்னொருத்தன் வந்து மூஞ்சில ஆசிட் ஊத்திட்டான். அந்த மாரி நரகல் வாழ்க்கைய அனுபவிப்பாங்க கெட்டது செய்றவங்க. ஏன்னா கர்மாக்கள் அதிகமாகுது.
இப்போ இது எல்லாமே நம்ம வந்து இந்த ஜென்மத்துல செய்யற கர்மாக்கள் தான் நம்மள அழிக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
<clears throat>
இல்லைன்னா நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச விஷயங்களும் இந்த ஜென்மத்துல வரும்?
போன ஜென்மத்தில வந்து நம்ம முன்னோர்கள் பண்றாங்க. அதாவது இறந்து போனவங்க தான் திருப்பி திருப்பி நம்ம வயித்துல வந்து உருவாகுறது.
ம்.
இல்லையா? அதுதான் வாரிசு.
ஓகே.
இப்ப இறந்து போயிடுறாங்க அப்படின்னும்போது, அடுத்தடுத்து நம்மளுடைய தலைமுறை எப்படியோ, அது அழியாம வந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் சாமி பார்க்கிறேன், மருளாடுறேன்னா, என்னுடைய தாத்தா, பாட்டி, அவங்களுக்கு தாத்தா, பாட்டி இருந்து பரம்பர பரம்பரையா வர்றது. இப்ப என்னுடைய இது எனக்கு பொறக்க போற குழந்தைக்கு அது வரும்.
ம்.
அந்த மாதிரி. இப்ப இந்த கர்மாக்கள்ன்றதுமே அதேதான்.
ஓகே.
நம்ம பிரபஞ்சத்துல வந்து நமக்கு என்ன எழுதியிருக்கோ அது கண்டிப்பா நடக்கும்.
ஓகே. இப்போ கடவுள் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லவருங்கிற பட்சத்துல மனுஷங்க பண்ற தவறுகளை அவர் மன்னிக்கலாம் இல்லையா? மன்னிக்காம எதனால தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான தண்டனைகள் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுதுல.
இல்ல கடவுளுன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கடவுளுக்கே ஒரு சோதனை வருது.
ம்.
அது என்ன சோதனை பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணம் அப்படின்னும்போது அந்த கடவுளுக்கே சக்தி இல்லாம போது. அநியாயம் பண்றவங்களுக்கு சக்தி அதிகமாகுது.
ம்.
அது என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா?
ம். நீங்க சொல்லும் பொழுது தோணுது, அதுக்கு காரணம் என்ன?
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாட்கள், அதாவது அந்த அரை மணி நேரமோ, ஒரு மணி நேரமோ பார்த்தீங்கன்னா, துஷ்ட பிரயோத அதாவது நம்மளுடைய பணத்த வச்சு கூடு விட்டு கூடு பாயிறவங்க.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து கெடுதல் பண்றவங்க.
ம்.
கெடுதல்னா, அ இப்போ ஒரு ஆத்மா வந்து அடிச்சு துன்புறுத்துறது, ஏவல் ஏவி விடுறது, அந்த மாரி செய்றவங்களுக்கெல்லாம் உடனே நடக்கும்.
ம்.
கிரகங்கள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணம் அன்னைக்கு இந்த மாந்திரிக ஃபீல்டுல இருக்கவங்க, ரொம்ப அகோரமா போறவங்களுக்குலாம் சக்தி அதிகம்.
ம்.
தெய்வத்துக்கே சக்தி இல்லையே!
ஓகே.
அப்ப இந்த மாரி அநியாயம் பண்றவங்களுக்கு வந்து இருக்கும்ல. ஆனா அம்மா விட்டு புடிப்பா. நீ அநியாயம் பண்றியா? ஒரு வாட்டி உன்ன மன்னிப்பேன், ரெண்டு வாட்டி உன்ன மன்னிப்பேன். மூணாவது வாட்டி உன்ன நல்லா ஓட விட்டு டக்குன்னு புடிச்சு உன்ன உள்ள அமுக்கிடுவேன். அதுதான் அவளுடைய வேலையே.
ஓகே.
இப்ப நம்ம கூட இருக்கோம்னா, நம்மள ஒருத்தவங்க வந்து கெடுதல் பண்ணிட்டே இருக்காங்கன்னா, சரி போனா போட்டும் ஆண்டவன் பார்த்துட்டு ஒரு வாட்டி விடுவோம், ரெண்டு வாட்டி விடுவோம். மூணாவது வாட்டி டைரக்ட்டா கூப்பிட்டு கேட்டுடுறோம்ல.
ம்.
என்ன உங்களுக்கு பிரச்சனை? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. ஏன் இந்த கெட்டதுக்கு போறீங்க? நம்ம டைரக்ட்டா கேட்டுருவோம். அந்த மாரி தான்.
இப்போ நம்ம வந்து vasiyam பத்தி தான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம்.
<laughs>
இந்த வசிய மைகளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி.
அ சில பேர் வந்து vasiyam mai வந்து கண்ணுல வைப்பாங்க. கண்ணுல வைக்கலாம். இந்த புருவம் நடு நடுவுல வைக்கலாம். உச்சந்தலையில சில பேர் வச்சுப்பாங்க. இந்த மாரி வைக்கும்போது என்ன ஆகும்னா, நமக்குள்ள அந்த மைகள் ஊற, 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 ஊற நெகட்டிவ் எதுவாவது இருந்தாலும் அது வெளிய போக ஆரம்பிச்சுரும்.
ம்.
பாசிட்டிவ் வர ஆரம்பிக்கும். பிரப பிரபஞ்சம் பிரபஞ்சம்னா இயற்கை. இப்ப மழை நம்ம பெய்யணும். ஒரு பத்து நிமிஷம் நீங்க வந்து உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா எனக்கு இது வேணும், இது வேணும், இது வேணும்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ண மூடிட்டு நீங்க அத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
நமக்குள்ள செவன் சக்ராஸ் இருக்கு. அத நம்ம ஆக்டிவிட்டி பண்ணிட்டே இருக்கணும். சில பேர் அத பண்ண மாட்டாங்க. நான் வேலைக்கே போகக்கூடாதுப்பா. ஆனா எனக்கு வந்து இந்த மாரி நான் எதனா ஒரு பொருள வாங்கி வச்சுக்கணும். எனக்கு காசு வரணும். அப்படி காசு வரல உங்ககிட்ட நான் மை வாங்கினா மை வேலையே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு புகார் குடுக்கணும். ஒரு கமெண்ட் போடணும். அப்படிதான் மக்கள் போய்க்கிட்டு இருக்கு.
ஓகே. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி மைகளை பயன்படுத்தும் பொழுதுமே நம்ம வந்து டெய்லி பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா அது என்னென்னது?
சுத்தமா இருக்கணும்.
ம்.
ஒரு டெத்து வீட்டுக்கு போறீங்கன்னா அந்த my use பண்ணக்கூடாது.
ம்.
மையும் தெய்வமும் ஒண்ணுதான். இப்ப நம்ம அனைத்து மூலிகையும் போட்டு தான் உருவாக்கி குடுக்குறோம் இல்லையா? அப்ப மூலிகை எடுக்கும்போது நம்ம சாப நிவர்த்தி பண்றோம். அந்த உயிர் நம்ம எடுக்கும்போது அதுக்கே தெரியாம அந்த உயிர் அதுல இருக்கணும்னுட்டு அதுக்கு ஒரு மந்திரம் நம்ம படிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்துருச்சு அது மேல தெளிக்கிறோம், புனிதப்படுத்துறோம். அதுக்கப்புறமா தான் அது கருக்கி நம்ம உயிர் கொடுத்து அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் போட்டு அம்மாவுக்கு படையல் வச்சு மைக்கு என்னவோ சாப்பாடு எல்லாமே. இப்ப மைய நம்ம வந்து உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்களுக்கு படையல் போடணும்.
ஓகே.
அவங்க ஒரு உயிர். அவங்கள வச்சு நம்ம வந்து படையல் போட்டு என்னென்ன வேதங்கள் அது அதுக்கு இருக்கோ, இப்ப பேதனம்னா அதுக்கு தனியா இருக்கு, மாரணம்னா அதுக்கு தனியா இருக்கு, பிரிக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியா இருக்கு. அதே மாதிரி ஆக்ரஷணம்னா நமக்கு ஒரு பொருள் வேணும், நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், அதுக்காக ஒரு மந்திரங்கள் இருக்கு.
ம்.
அதெல்லாம் முறைப்படி சித்தி பண்ணணும்.
ஓகே. இப்போ இந்த மாதிரியான மைகளை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எத்தனை நாள் கழிச்சு நம்ம ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் அப்படிங்களா?
நம்ம வந்து என் எப்படி சொல்றதுன்னா, நேர் வழி நேர்மையா ஒரு வேலையை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, நான் இதுல ஜெயிக்கணும், எனக்கு கண்டிப்பா அதுக்கான ஒரு ஊ இப்ப நான் ஒரு நூறு ரூபாய்க்கு நான் சம்பாதிக்கணும், அது எனக்கு கரெக்டா வரணும்னு நிச்சயமா அது பலிக்கும்.
ம்.
அதை விட்டுட்டு ஆஹ் இன்னொருத்தவங்களை போயிட்டு நம்ம கெடுத்துக்கிட்டு அவங்களுடைய காசும் நமக்கு வரணும்னா அது வராது, ஆக்டிவே ஆகாது. நிஜமா இது உண்மை.
ஓகே.
இப்ப நீங்க இருக்கீங்க, ஒரு ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்க. நான் எக்ஸ்ட்ரா பண்றேன்ப்பா எனக்கு வேணும். மனசார குடுக்குறது வேற, வயிறு எரிஞ்சு குடுக்குறது வேற. அந்த கத தான் இது.
ம். ஓகே. இப்போ சில பேர் வந்து இப்போ தவறான விஷயங்கள்னால இப்போ சூனியம், பில்லி அந்த மாதிரியான விஷயங்கள்னால பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா?
ம்.
இப்போ அவங்கள வெளியே கொண்டு வர்றது எப்படி, அதுக்கான விஷயங்கள் பத்தி?
ம். இப்போ பில்லி சூனியத்துல வந்து பாதிக்கப்படுறாங்க இல்லையா? சில பேர் பன்னிய வச்சு ஏவி விடுவாங்க.
ம்.
அந்த பன்னிய வச்சு ஏவி விடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கால்ல கடிச்சது மாதிரியே ஒரு பெரிய புண்ணு வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அதுல புழு பிடிக்க ஆரம்பிக்கும். தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலையே இழக்கக்கூடிய ஒரு நிலைமைலாம் வரும். துரோகியா இருந்தா கூட அடிச்சுட்டு ரெண்டு அடி அடிச்சுட்டு கூட விட்டுருங்க. ஆனா இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. தப்பு.
ம்.
இதனால நெறையா உண்ம. நம்ம பொம்மை செஞ்சு ஆணி அடிக்கிறதெல்லாம் அதெல்லாமே உண்ம. எங்கெங்க ஆணி அடிக்கிறாங்களோ அந்த அந்த பார்ட் ஃபுல்லாவே அவங்களுக்கு வந்து பெயின் கொடுக்கும். ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போனீங்கன்னா, நீங்க நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. பாதிப்பு வந்து கண்டிப்பா உண்ம.
ஓகே.
கால் கை இழக்கக்கூடிய ஒரு தன்மைலாம் இருக்கு அதுல. அதனால வந்து உடம்புல பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து மாதவிடாய் நிக்காம போறவங்களா இருக்காங்க. கர்ப்பப்பையில பண்ணி விட்டுருவாங்க. ஆண்களுக்கு வந்து ஆண்குறியில பண்ணி விட்டுட்டாங்கன்னா, அவங்க வந்து எப்பவுமே இல்லற வாழ்க்கையில ஈடுபடவே முடியாது. அந்த மாரி ஒண்ணு இருக்கு. அ பிரிச்சு விடுறவங்களும் இதுல வந்து இருக்காங்க. தகாத ஒரு உறவுல போயிட்டு, உண்மையா வாழ்ற ஒரு நல்லவங்கள கெடுத்து விடுற ஒரு குடும்பம் ஒரு ப குரூப்லாம் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. பண்ணவே கூடாது. யாருமே அப்படி பண்ணாதீங்க. அததான் நான் சொல்ல வரேன்.
ம். இப்போ சொல்றாங்க இல்லையா, நம்ம வந்து ரோட்ல போகும்பொழுது அந்த வெத்தலை, அதுக்கப்புறம் வந்து அதுல அந்த பூஜை சுத்தி போட்டுட்டு இருக்கும் அது, அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழம்லாம் மிதிக்க கூடாது, மிதிச்சா வந்து நம்மளுக்கு கெட்டதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாமா. நிச்சயமா அது உண்மதான், உண்மதான்.
அதெல்லாம்
ஏன்னா, நம்ம வந்து நம்ம வீட்ல இருக்க அந்த கெட்டது எதுவா இருந்தாலும், அது போகணுன்றதுக்காக தான் நம்ம தேங்காவோ, இல்ல பூசணிக்காவோ, ஒரு லெமனோ சுத்தி எடுத்துட்டு போய் வெளிய போடுறோம்.
ம்.
அப்ப அதுல அந்த பேடு இருக்கு இல்லையா?
ம்.
நம்ம போய் அத மிதிக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம கூடயே அது வர ஆரம்பிச்சுரும்.
ஓகே.
சில பேருக்கு தெரியாது. அந்த பேடு உள்ள வரும்போது என்ன ஆகும்னா, தன்னை அறியாமயே கோவப்படுவீங்க. உங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவ் நடக்கிறதா இருந்தாலும் நடக்காது. கல்யாணமே ஒண்ணு நடக்க போது ஒரு பொண்ணுகிட்ட நீங்க பேசி நிச்சயதார்த்தம் பண்ணிட்டீங்கனாலும், அது அப்படியே தடப்பட்டு நின்றும்.
ம்.
அடுத்த கட்டம் நீங்க போகவே முடியாது. இன்னொன்னு வந்து என்னாங்கன்னா விளக்கேத்த முடியாது. உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். தூங்கிட்டே இருப்பாங்க சில பேரு. சில பேர் கொட்டாய் விட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. பல்லு கடிச்சிட்டே இருப்பாங்க நர நரன்னு.
ம். ம்.
ஒரு ஆத்மா வந்து எப்படி இறந்து போதோ அதோடைய எல்லா சிலுமிஷமும் இருக்கும்.
ஓகே.
அதை மிதிக்கும் போது.
ஓகே. இந்த மாதிரி மிதிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதுல இருந்து எப்படிமா வெளியே வரலாம்?
வெளியே வர்றதுன்னா அது எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
ஏன்னா நம்ம அதுக்கான சக்கரம் போட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்குன்ட்டு ஒரு யாகம், ஹோமம் இதெல்லாம் போட்டு தான் அதை நிவர்த்தி பண்ண முடியும்.
ம்.
நீங்களே உங்களுக்கு பண்ணணும்னா குலதெய்வ காலத்த வந்து கெட்டியா பிடிச்சுக்கணும் நீங்க. விநாயகர் அதே மாரி.
ம்.
அதாவது விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட்டே இருக்கு. சனி பகவான் ஏழு நாள் எல்லாரையும் போய் பிடிச்சாரு. ஆனா ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா, முதுக திருப்பி காமிச்சு, "இன்று போய் நாளை வா" அப்படின்னு எழுத சொல்லிட்டாரு. ஏழரை நாள் எல்லாருமே அந்த சனி பகவான் கிட்ட அவஸ்தைப்பட்டுட்டாங்க. என்னென்னலாம் அவரு சொல்றாரோ, அத மாரிலாம் செஞ்சு ரொம்ப நொடிஞ்சு போயிட்டாங்க. இவரு மட்டும் ஜாலியாவே இருந்தாரு. ஏன் அப்படின்னா, இன்று போய் நாளை வான்னு முதுகுல எழுதிட்டாரு இல்லையா? ஏழு நாளுமே என் முதுகுல என்ன எழுதியிருக்கு படி படின்னு திருப்பி திருப்பி காமிச்சுட்டாரு. ஏழரை அதாவது அரை நாள், அந்த அரை நாளையும் கடந்து வந்ததுனால தான், சனி பகவானே வந்து விநாயகர புடிக்க முடியாதுன்னு இந்த உலகத்துக்கே அவர் வென்று காமிச்சது.
இப்போ சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நம்மள எந்த விதமான கெட்ட விஷயங்களும் வந்து நம்மளுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவனமா இருப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ அவங்க வந்து என்- அஹ் என்ன மாதிரியான மைகள் பயன்படுத்தலாம், வீட்டுல என்ன மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணலாங்கிறத பத்தி.
ம். ஒண்ணுமே இல்ல. நார்மலா நீங்க வந்து வீட்ல குலதெய்வ வழிபாடு பண்ணலாம்.
ம்.
குலதெய்வ வழிபாடு சில பேர் குலதெய்வம் தெரியாது. தெரியாதவங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
ம்.
தெரிஞ்சவங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, ஒரு பிடி மண்ணு கோவில்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டு, ஒரு லெமன் லெமன் வந்து உலகத்துக்கே ராஜகனி. ஸோ அத வந்து அந்த லெமன் அ மண்ணு மேல வச்சுட்டு, ஒரு கற்பூரம் ஏத்திட்டு, தினமும் நீங்க சாப்பிடும்போது எப்படி சாப்பாடு இது பண்றீங்களோ, அந் அவங்களுக்கு கொஞ்சம் வச்சு தூப தீபம் காமிச்சுட்டு, இது நீங்க மனசார பிரார்த்திக்கலாம்.
ம்.
இந்த மாரி என் வீட்ல என்ன வைப்ரேஷன் கெட்டது இருந்தாலும், அத நீங்க எடுத்துருங்க. திருப்பி எங்களுக்கு வந்து வரக்கூடாது. நீங்க தான் எங்கள எல்லாரையும் பார்த்துக்கணும். உங்கள நம்பி தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம சரணாகதி ஆகும்போது என்ன ஆகும்னா, நம்மள வந்து எந்த ஒரு கெட்டதும் நெருங்காது. நம்ம குலதெய்வம் ஏன்னா அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க இல்லையா? ஒரு வீட்டுக்கு வந்து எப்படி நமக்கு பில்லர் வந்து முக்கியமோ, அதே மாரி குலதெய்வம்.
ஓகே. இப்போ சில பேர் வந்து ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு வீடா இருக்கலாம், ஒரு காரா இருக்கலாம்.
ஆமா. ம்.
ஆனா அது வந்து தள்ளி போய்க்கிட்டே இருக்கும். அவங்க கிட்ட காசு இருந்தா கூட அதை வாங்க முடியாம தள்ளி போய்க்கிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமா.
அதுக்கெல்லாம் காரணம் என்னம்மா?
கர்மாக்கள்.
ம்.
கர்மாக்கள். கர்மானா என்னன்னே சில பேருக்கு தெரியாது. அது என்னன்றத நான் சொல்றேன்.
ஆ.
அ கர்மம் அப்டின்னா, இப்ப நம்ம நடந்து போகையில நமக்கே தெரியாம ஒரு எறும்பு இறந்து போச்சுன்னா கூட, நம்மனால தான் அந்த எறும்பு இறந்து போகுது. ஏன்னா அது ஒரு உயிர்.
ம்.
அது இயற்கையா சாகுறது வேற, நம்ம மிதிச்சு சாகுறது வேற. அத நம்ம கொன்னதுக்கான பலன் தானே!
ம்.
அப்ப அது வந்து கர்மா.
ஓகே.
முன்னோர்களும் அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, அப்போலாம் அ தாத்தா, பாட்டிலாம் எனக்கு ரெண்டு ஒய்ஃபு, மூணு ஒய்ஃபு, நாலு ஹஸ்பண்ட் அந்த மாரிலாம் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு பெண்கள எப்படி துன்புறுத்துறாங்களோ, அந்த பாவங்கள் வந்து அப்படியே ஏறிட்டே போகும். அப்ப நம்ம எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டோம். நம்மகிட்ட ஏன் வருதுன்னா, முன்னோர்கள் தலைமுறை தலைமுறையா இது வர்றது.
ம்.
அப்படி இருக்கிறவங்க வந்து சிவன் கோயிலுக்கு போங்க. போய் தேன் வாங்கி குடுக்கலாம். விபூதி வாங்கி குடுக்கலாம். விபூதிக்கு வந்து அவ்வளவும் கம்மியாகும். இளநீ வாங்கி குடுத்தீங்கன்னா, உங்க தடையே நீங்கும். அந்த மாரி நெறைய வந்து விஷயங்கள் இருக்கு.
ஆனா சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வீடோ நிலமோ வாங்குனதுக்கு அப்புறம் தான் ஒரு பிரச்சனையே வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஆ, அதுக்கு என்ன பண்ண?
இருக்கு, இருக்கு. அது வந்து ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூமியிலேயே வந்து பிரச்சனை இருக்கும்.
ம்.
அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில அ ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா, இடுகாடா இருக்கலாம். இல்ல அந்த காலத்துல வந்து அத அ உள்ள நாய்கள் இறந்து போயிருக்கலாம், பூனைகள் இறந்து போயிருக்கலாம். இல்லன்னா எதனா ஒரு குருவி அந்த மாரி எது இறந்தாலுமே அது வந்து ஒரு தோஷம் தானே! அப்ப அது மண்ணுக்குள்ள இருக்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
இப்ப நம்ம ஒரு லேண்ட் வாங்க போறோம்னா, இதெல்லாம் நம்ம வந்து கவனிக்க மாட்டோம், பார்க்க மாட்டோம். நம்ம போறோம், பார்க்குறோம், புடிக்கிறோம், புடிச்சிருக்கு அப்படின்னோனே நம்ம அத வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அது ஏன் அது முடிய மாட்டேங்குதுன்னா, இதுதான் விஷயம்.
ஓகே.
அப்ப நம்ம அந்த சாபங்கள வந்து நிவர்த்தி பண்ணணும்.
ம்.
அதுக்கான ஒரு ஐயர வச்சு நம்ம புண்ணியதானம் பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்ல நீங்களே கூட உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தீர்த்தம் இருக்கு இல்லையா? அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ற தீர்த்தம். அந்த மண்ணுல நீங்க தெளிச்சு விட்டுட்டு, மனசார ஒரு கற்பூரம் ஏத்திட்டு, உங்க மனசுக்கு அது எப்படி படுதுன்றத ஏழு நாள் பாருங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு, உங்களுக்கு தோணுது அப்படின்னும்போது ஓகே ஆயிடுச்சுன்னா, நீங்க அந்த இடத்த வாங்கிக்கலாம்.
ஓகேம்மா. தொடர்ந்து எங்ககிட்ட வந்து நீங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம்.
<laughs>
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.